வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மறுபடியும் Crypto Market டவுனுக்கு போய் கொண்டிருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த பெப்பே காயின் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு இன்கம் வந்து நிறைய பேருக்கு கொடுத்தது. இந்த ரீசன்ட் டேஸில் வந்து பெரிய அளவில் நான் அந்த குறைஞ்சிருந்த டைமில் சொன்னான்னு வாங்க சொல்லி அந்த டைமில் வாங்கினாங்களுக்கு நிறைய லாபம் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 11-12 நாட்களுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயினோட ப்ரைஸ் வந்து 0.50 தள்ளி 393 வரைக்கும் குறைஞ்சிருந்தது. ஸோ அந்த டைம்லேயே நான் சொல்லியிருந்தேன், குரூப்லேயே மெசேஜ் போட்டிருந்தேன் நான் வாங்குங்கண்டு. ஸோ வாங்கினாங்களுக்கு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 819 வரைக்கும் போனது. கிட்டத்தட்ட 393 400 வைங்களேன், 400 கிட்டத்தட்ட 0.40 தள்ளி. அதே மாதிரி டபுள் மடங்கு $100 வாங்கியிருந்தாங்கன்னா அந்த டைமில் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு $200 ப்ராஃபிட் வந்திருக்கும் என்ற அளவுக்கு ஏறி இருந்தது. ஸோ இப்போ மறுபடியும் குறைஞ்சி கொண்டு வருது, இப்போ மறுபடியும் குறையுது. ஸோ சேல் பண்ணக்கூடியாக்கள் சேல் பண்ணிக்கொள்ளுங்க, இல்லை ஹோல்ட் பண்ணுறாங்க ஹோல்ட் பண்ணுங்கள். ஏன்னா மார்க்கெட் திருப்பியும் ஏறத்தான் போகுது. இந்த வருஷத்துக்குள்ளே வந்து இந்த பெப்பே கோயின் வந்து நல்ல ஒரு இன்கம் கொண்டு கொடுக்குமென்று எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுண்டு. அதோட மற்ற எல்லா காயினும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஸோ மார்க்கெட்டுக்கான ரீசன் வந்து நான் என்ன அனலைஸ் பண்ணலை, அப்டேட் பண்ண குரூப்பில். ஸோ எல்லா இதுவுமே குறைஞ்சி கொண்டு தான் போகுது. பிட்காயினும் வந்து குறையுது. இதை விட வந்து பார்த்திங்கன்னா நியூலி லான்ச் வந்து REZ என்று லான்ச் பூல் ப்ரொஜெக்ட் வந்து பைனான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த காயின் நீங்கள் ஃப்ரீயாக எடுக்கலாம், அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த REZன்ற இந்த காயின் வந்து இன்னொரு 6 நாள் இருக்குது நான் நினைக்கிறேன். 6 நாளும் 7 மணித்தியாலும் இருக்குது. பைனான்ஸில் வந்து லிஸ்ட் ஆகி ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த காயின் வந்து நீங்கள் இப்போதைக்கு ஃப்ரீயாக எடுக்கலாம். அதுக்கு ஒரு ஏர்ட்ரோப் ஒன்று தான் அவங்க கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து FDUSD இந்த காயின் வந்து ஸ்டேக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணி உங்கள்கிட்ட இருக்குதுண்டா ஸ்டேக் பண்ணிங்கன்னா இந்த 7 நாளைக்கு ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காயின் கிடைக்கும். அதே மாதிரி BNB இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு காயின் சரி, இல்லை ரெண்டுமே இருந்தால் ரெண்டையும் சரி, நீங்கள் இந்த 7 நாளைக்கு ஸ்டேக் பண்ணுங்கள். ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த REZ என்ற இந்த காயின் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து இப்போ 6 நாள் முடிய இது ப்ரைஸ் எவ்வளோவுக்கு லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்றது தெரியலை. லிஸ்ட் பண்ணக்குள்ளே டக்குன்னு நீங்கள் விற்று விடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 1,39,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த FDUSDT வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி BNB வச்சுருக்காங்க, 1,46,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து எவ்வளவு கொடுக்க போகிறாங்க ரிவார்ட்ஸ், டோட்டல் ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டோட்டல் ரிவார்டு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 25 கோடி இந்த REZ coin கொடுக்குறாங்க. ஸோ பார்க்கலாம், உங்களுக்கு விருப்பம் இருக்கிறார்கள் உங்கள்கிட்ட சும்மா நீங்கள் இருக்க வேண்டாம், இதுக்குன்னு வாங்கணும்ல, சும்மா உங்கள்கிட்ட BNBயோ இல்லை FDUSDTயோ இருக்குதுன்னா நீங்கள் இதில் ஸ்டேக் பண்ணி 6 டேஸுக்கு பிறகு ஃப்ரீயாக எடுக்கலாம். ஸோ 6 டேஸ் வரைக்கும் வச்சுருந்தீங்கனாலே காணும்.
அடுத்து பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணக்குள்ள எந்த கோயினாக இருந்தாலும், உதாரணத்துக்கு இதில் பாருங்கள், கீழே காட்டுற இந்த கோயின் எல்லாமே லிஸ்ட் பண்ண ரீசெண்டாக லிஸ்ட் பண்ண கோயின்கள் தான். இந்த கோயின் எல்லாமே லிஸ்ட் பண்ண உடனே வந்து பெரிய அளவில் பம்ப் ஆகும். அதே மாதிரி கொஞ்ச நேரத்தால் டவுன் ஆகி இந்த இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், லிஸ்ட் பண்ணக்குள்ளே எவ்வளோ $1 லிஸ்ட் பண்ண கோயின். ஸோ இந்த காயின் வந்து OMNI என்ற காயின் $1 லிஸ்ட் பண்ணக்குள்ளே ஏறிட்டு பாருங்கள் இங்கே வரைக்கும் போயிருக்குண்டு. $55.50 வரைக்கும் போனது இப்போ 22ல் நிற்கிது. ஸோ உங்களுக்கு அப்படி லிஸ்ட் பண்ணக்குள்ளே எவ்வளோக்கு லிஸ்ட் பண்ணுறாங்களோ அதை பாருங்கள். பார்த்துட்டு டக்குன்னு சேல் பண்ணையில் மட்டும் சேல் பண்ணுங்கள். நான் உடனடியாக இதே மாதிரி இந்த இருக்குது 0.04 லிஸ்ட் பண்ணது 7.8ல் இருக்குது. அதே மாதிரி இந்த இருக்குது SAGA என்ற காயின் பாருங்கள், 0.04ல், சாரி அது பார்த்தது. அடுத்தது வந்து இந்த W என்ற காயின் வந்து 0.05ல் லிஸ்ட் பண்ண 1.8 வரைக்கும் போனது, இப்போ 0.5ல் நிற்கிது. ஸோ இது நார்மலாக இதுவும் அதே மாதிரி தான் லான்ச் பூலில் ஏர்ட்ராப் அது எல்லாம் கிடைச்சது. ஸோ இருந்தாக்களுக்கு இதில் இப்போ விற்றா கூட பெரிய லாபம் ஒன்று தான், ஃப்ரீயாக கிடைக்கிற காயின்ஸ் தான். ஸோ இதே மாதிரி அவங்க ரீசெண்ட் டேஸில் கொடுத்த காயின்கள் எல்லாம் இதில் இருக்குது, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விளங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மார்க்கெட் வந்து திருப்பி ரிக்கவர் ஆகும். ரிக்கவர் ஆனதுக்கு பிறகு நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். சம்டைம் இதை விட குறைய போகணுன்னா அந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.